அஸ்ஸலாமு அலைக்கும். I am Fowmiya from F F Fusion. Welcome back to my channel. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் ரொம்ப நல்லா இருப்பீங்கன்னு நம்புகிறேன். அல்ஹம்துலில்லாஹ் நாங்களும் இங்கேயும் ரொம்பவே நல்லா இருக்கிறோம். இந்த வீடியோ வந்து பார்த்திங்கன்னா கல்யாணத்தன்னைக்கு முன்னாடி நாள் எடுத்த வீடியோ தான். இன்றைக்கி வந்து ஒரு ஃபங்க்ஷன் இருக்குது. அது வந்து பார்த்திங்கன்னா எங்கள் ஊரில் வந்து கட்டுக்கல்த்தி சாப்பாடுன்னு சொல்லுவாங்க, இல்லைனா மருதாணி சோறு அப்படின்னு சொல்லுவாங்க. சில ஊரில் வந்து பொண்டுவ சோறு அப்படின்னு சொல்லிட்டும் சொல்லுவாங்களாம். இது வந்து என் ஃப்ரெண்டு சொல்லி தான் எனக்கு தெரியும். உங்கள் ஊர்லலாம் என்ன மாதிரி சொல்லுவாங்க, இப்படி ஒரு ஃபங்க்ஷன் இருக்கா அப்படிங்கிறதெல்லாம் வந்து சொல்லுங்கள். இங்கே வந்து பார்த்திங்கன்னா பிரேக்ஃபாஸ்ட் தான் ரெடி ஆகிட்டுருக்கு. பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு வந்து பஜ்ஜி வந்து பண்ணிகிட்ருக்குறாங்க. இன்னும் என்னென்னமோ வந்து பண்ணுறாங்க. ஆனால் என்ன பண்ணுறாங்க அப்படிங்கிறதெல்லாம் தெரில. பிரேக்ஃபாஸ்ட் வந்து குக் பண்ணுறதுக்குலாம் ஆள் வந்துட்டாங்க. அதாவது குக்கிங்க்கு வந்து ஆள் சொல்லி வச்சுருந்தாங்களா, அவங்களும் வந்துட்டாங்க. அவங்க தான் இங்கே பஜ்ஜி வந்து சுட சுட சூப்பராக வந்து செஞ்சிட்ருக்குறாங்க. அகர் அகரும் வந்து காய்ச்சி ஊற்றி வச்சுருக்குறாங்க. இதில் வந்து என்ன இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா மெக்ரோனி தான் வந்து குக் பண்ணி வச்சுருக்குறாங்க. ஸோ எல்லாருக்கும் வேணும் அப்படிங்கிறதுனால ஒரு பெரிய சட்டியில் ஃபுல்லாகவே மெக்ரோனி வந்து குக் பண்ணி வச்சுருக்குறாங்க. இன்றைக்கி வந்து எல்லாரோடையும் சேர்ந்து என்னால் பிரேக்ஃபாஸ்ட் வந்து சாப்பிட முடியல. எனக்கு அர்ஜென்ட்டாக ஒரு வேலை இருந்துச்சு அப்படிங்கிறதுனால நான் வந்து எங்கள் ஊருக்கு தான் வந்து போயிட்டுருக்கேன். என்ன வேலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா தசீம் குட்டி இன்றைக்கி நைட்டு போட வேண்டிய ட்ரெஸ்ஸை வந்து வீட்டிலேயே வச்சுட்டு வந்தாச்சு. ஸோ அதை எடுக்கிறதுக்காக தான் நான் வந்து இப்போ போயிட்டுருக்கேன். ஆனால் ஊருக்கு வந்ததுலேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாள் கூட நான் வீட்டிலேயே இல்லை. ஏதாவது ஒரு வேலை வந்துடுது, அதனால அப்படி இப்படின்னு அலையிற மாதிரியே தான் இருந்துச்சு. வேக வேகமாக போயிட்டு ட்ரெஸ்ஸை எடுத்துகிட்டு திரும்ப வீ ஊருக்கு தான் வந்து கிளம்பி போயிட்டுருக்கிறேன். நான் வந்து ஊருக்கு போயிட்டு வரதுக்குள்ளேயே பார்த்தீங்கன்னா டைமும் ஆயிடுச்சு. இங்கே லஞ்ச் எல்லாம் சூப்பராக வந்து ப்ரிப்பேர் பண்ணிட்டாங்க. இங்கே வந்து பார்த்திங்கன்னா கீ ரைஸ் தான் வந்து இன்றைக்கி வந்து பண்ணுவாங்க. சட்டி சோறுன்னு சொல்லிட்டு சட்டி சோறு கொடுப்பாங்க. அதாவது மண் சட்டியில் வச்சு அந்த காலத்தில் வந்து சோறுலாம் கொடுப்பாங்க. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா மண் சட்டிலாம் கிடையாது. இப்போல்லாம் அந்த சில்வர் பவுலுக்கு வந்து மாறிட்டாங்க எப்போயோ. இங்கே வந்து ரைஸ் வந்து எடுத்து வச்சுருக்குறாங்க பாருங்கள். இதுக்கு வந்து கணக்கு இருக்குதுன்னு நினைக்கிறேன். இத்தனை சட்டி அப்படின்னு சொல்லிட்டு கொடுப்பாங்க போல். இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பீஸ் மட்டன், அப்புறம் தால்ச்சா, அப்புறம் வந்து வாழைப்பழம், அப்புறம் வந்து களியா, இதெல்லாம் வந்து வச்சு கொடுப்பாங்க போல். அப்போல்லாம் வந்து மண் சட்டியில் கொடுப்பாங்கன்னு சொல்லியிருந்தேன்னா இந்த சோறு வந்து சாப்பிட்றதுக்கே மண் சட்டியோட வாசத்தோட அவ்வளோ சூப்பராக இருக்கும். அதாவது புது மண் சட்டி வாங்கி அதில் வந்து சோறு போட்டு கொடுப்பாங்க. சுட சுட மண் சட்டியில் சோறு வச்சு சாப்பிட்றதுக்கு அவ்வளோ நல்லா டேஸ்ட்டாக சூப்பராக இருக்கும். யாரெல்லாம் அந்த மாதிரி சாப்பிட்ருக்கீங்க அப்படிங்கிறத வந்து எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். ஸோ அதுக்கு தேவையானது எல்லாத்தையும் இங்கே வந்து எடுத்து வச்சிட்ருக்காங்க பாருங்கள்.
இந்த மாதிரி வந்து சட்டி சோறு கொடுக்குறதுலாம் வந்து பார்த்திங்கன்னா அவங்க அவங்க விருப்பம் தான். கண்டிப்பாக இதெல்லாம் பண்ணி ஆகணும் அப்படின்லாம் எதுவுமே கிடையாது. அவங்கவுங்க விருப்பத்துக்கு அவங்கவுங்க கொடுக்கறது தான். மற்றபடி வந்து இது வந்து கண்டிப்பாக ஃபாலோ பண்ணுமா அப்படின்லாம் யாரும் தெரியாதவங்களாம் கேட்டுறாதீங்க. கண்டிப்பாக அப்படிலாம் கிடையாது.
Happy birthday.
இந்த கேப்பில் பார்த்தீங்கன்னா என்னோட மாமி பொண்ணுக்கு இன்றைக்கி வந்து பர்த்டே. ஸோ அதுக்குன்னு அவள் சாக்லேட்லாம் வந்து கொண்டு வந்து கொடுத்துட்டு போகிறா. இங்கே பார்த்தீங்கன்னா இந்த சட்டி சோறில் வந்து நமக்கு இறைச்சிலாம் வச்சுட்டாங்களா, இது கூடவே வந்து பார்த்திங்கன்னா தால்ச்சா ஊற்றிட்டு பூவும் வைப்பாங்க. அதே மாதிரி இதில் வந்து காசும் வந்து வச்சுருக்காங்க. காசுலாம் நல்லா வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு வந்து தான் வந்து வச்சுருக்குறாங்க. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா இதில் வந்து களி வந்து வைப்பாங்க. களி வந்து உள்ளே வந்து ரெடி பண்ணியிருக்கிறாங்க. ஸோ அது வந்து வீட்டுக்கு வெளியில் இல்லை, அதனால இங்கே வந்து என்னென்ன வைக்க முடியுமோ எல்லாத்தையும் வச்சு எடுத்துகிட்டு போயிட்டு வீட்டுக்குள்ளே போயிட்டு களி வச்சுக்கலாம் அப்படின்ட்டு இருக்காங்க. இந்த பவுலில் இருக்கிற சாப்பாடு வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஆள்லாம் சாப்பிட்டு முடிக்க முடியாது. இது வந்து ஒரு நாலு பேராவது சாப்பிட்ற அளவுக்கு சாப்பாடு இருந்துச்சு.
எனக்கு நல்ல இனிப்பான மாங்காவும் போடுங்க.
கொஞ்சம் நிறையாவே தான் வந்து சாப்பாடு வச்சுருக்குறாங்க. இதுலேயே வந்து தால்ச்சாவும் வந்து ஊற்றி அப்படியே வந்து எல்லாத்தையும் செட்டாக வச்சு கொடுத்துருவாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா பொண்ணு தான் எல்லாருக்கும் வந்து கொடுப்பாங்க.
அம்மா ஆணத்துல படாம
அந்த மாதிரி தான் எங்கள் ஊர் பக்கம் வந்து செய்வாங்க. ஸோ இங்கே வந்து எல்லாத்தையும் எடுத்து வச்சாச்சு. தால்ச்சாலாம் ஊற்றிட்டு இருக்காங்க பாருங்கள் எல்லா பவுல்லையுமே.
ஏ தமினா, அவ இந்த புள்ள குட்டியெல்லாம் கூப்பிடுறீ.
நான் நிறைய ஊற்றுறேன்.
நீங்க தாழ்ச்சாமல வைக்காதங்கிறீங்க, அவங்க வந்து பூவே வைக்க வேணாங்கிறாங்க.
களி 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 தேங்காய்.
நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா இதில் வந்து ஒரு கப்பில் வந்து களியும் வந்து வச்சு கொடுத்துட்றாங்க. அந்த கப்பில் களி வச்சுருக்காங்களா, இதில் வந்து இன்னும் தேங்காய் பூ போடலன்னு சொல்லிட்டு ஒரு ஆள் அதில் வந்து தேங்காய் பூ வந்து போட்டுட்ருக்கு. தேங்காய் பூ தனியாக தான் வந்து போடுவாங்க. இதிலே போட்டு வச்சிட்டோன்னா வந்து களி சமயத்தில் வீணாக போயிடும் லேட் ஆச்சுன்னா அப்படின்னு சொல்லிட்டு தேங்காய் பூ வந்து தனியாக அப்பப்போ சாப்பிட்றப்ப வந்து போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு போட்டு வச்சிட்ருக்குறாங்க. ஸோ வந்து களியும் வச்சாச்சு. இந்த மாதிரி தான் வந்து ஒரு பவுலில் வந்து சாப்பாடு ரெடி பண்ணி வச்சுருக்காங்க. இங்கே வந்து கல்யாண பொண்ணு இவ தான், இவ கையிலேருந்து தான் வந்து எல்லாத்தையும் எல்லாருக்குமே வந்து கொடுத்துட்ருக்குறாங்க. இந்த பவுலில் இருக்கிற ஒரு பவுல் வந்து பார்த்திங்கன்னா ஃபாரா வந்து வாங்கிக்கிட்டா. அதில் இருக்கிற சாப்பாடை தான் நாங்கள் ஃபேமிலியாக எல்லோரும் சாப்பிட்டோம். நான், தசீன், தசீம், ஃபாரா எல்லோரும் சாப்பிட்டோம். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா களி வந்து தனியாக வாங்கி சாப்பிட்டேன். களி ரொம்பவே நல்லா இருந்துச்சு, அதோட தனியாக வாங்கி சாப்பிட்டேன். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா குட்டீஸ் எல்லாத்தையும் வந்து உட்கார வச்சு வீடியோ எடுக்கலான்னு பார்த்தா அது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஒருத்தி உட்காந்தா ஒருத்தி உட்கார மாட்டேங்கிறா, அப்படி வந்து போயிட்டு இருந்துச்சு.
என்னம்மா என்னம்மா என்னம்மா?
சுஹைனா குட்டி பாருங்கள், பிரின்சஸ் மாதிரி க்ரௌன்லாம் வந்து வச்சுருக்குறாங்க. மாஷா அல்லாஹ், குட்டீஸ் எல்லாம் பார்க்கவே அவ்வளோ க்யூட்டாக இருந்தாங்க. ஸோ லஞ்செல்லாம் நாங்கள் சாப்பிட்டு முடிச்சிட்டோம். இதுக்கப்புறம் ஈவினிங் வந்து நம்ம மெஹந்தி ஃபங்க்ஷனுக்கு ரெடி ஆகணும். கல்யாண பொண்ணுக்கு மெஹந்தி வந்து போட்டிருந்தோம்ல, அது வந்து ஓரளவுக்கு நல்லாவே வந்து செவந்திருந்துச்சு. ஜஸி ஹென்னா அவங்கக்கிட்டேருந்து தான் வந்து மெஹந்தி வந்து வாங்கியிருந்தோம்.
திருப்ப அப்படியே
மெஹந்தி வந்து விரலோட டிப்பில் வந்து மெஹந்தி வைக்கல. ஏன்னா வந்து மாப்பிள்ளை வீட்லேருந்து மெஹந்தி வந்து நைட் வந்து கொடுத்து விடுவாங்க. ஸோ அந்த மெஹந்தியில் வைக்கலாம், அதாவது இலை மருதாணி அரைச்சி கொடுத்து விடுவாங்களாம், அதில் வைக்கலாம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. மெஹந்தி டிசைன் நாங்கள் தான் போட்டிருந்தோம். எப்படி இருந்துச்சுன்னு சொல்லிட்டு சொல்லுங்கள். அன்றைக்கி மத்தியானம் வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் எல்லாம் வந்து ஒரே மாதிரி இந்த க்ரீன் சாரீ தான் வந்து கட்டியிருந்தோம். கம்பி சாரீ தான் வந்து கட்டியிருந்தோம் மத்தியானத்துக்கு. நைட் வந்து ஜிம்மிச்சூ கட்டலான்னு பிளான்.
எங்க பூக்கார பிரபலமா ஆக்கி விடு.
ஏங்க கீழே எடுத்துக்கோங்க.
ஆ கால் சுடுது, கால் சுடுது.
பை இது பொட்டலத்தோட இருக்கட்டுங்க.
ம்
பொட்டலத்தை எடுத்து வெளில வச்சிருங்க.
கீழே எடுத்து வச்சுக்க. சரி, அது நைட் எடுத்து நைட் எடுத்து வச்சுக்கலாம்ல.
நாலு, ஆ அஞ்சு, ஆறு,
எங்காடி இருக்குது?
அண்ணா இது என்ன பூனை?
ஏழு, முள்ளரும்பு, எட்டு,
வாயில கட்டி எடுத்து வந்துட்டாங்க. சரி, இதெல்லாம்
ஒம்பது,
வீணாவே போகாதுக்கா, அப்படியே இருக்கும்.
பத்து,
இது வாழை இலை இல்லை, அது வேற இலை.
பதினொன்று,
லோட்டஸ் தாமரை.
பதினொன்று, பன்னெண்டு,
மச்சி எவ்வளோ மச்சி வாங்கியிருக்க?
பதினாலு,
சொல்ல மாட்டியா?
கணக்குல எழுதுறாங்க.
பேச மாட்டியா?
பதினாறு,
நைட்டு வந்து மெஹந்தி ஃபங்க்ஷன் இருக்குன்னு சொன்னோன்னா அதுக்கு தான் வந்து பூ வாங்கிட்டு இருக்கிறாங்க.
காமி
பத்தொம்போது, இருபது,
அவங்க இருபது மணி தானே கேட்டாங்க.
இருபதா, இருபத்தி அஞ்சு, இருபது,
இருபத்தஞ்சு. நீ இருபத்தஞ்சு கேட்டியா?
இருபத்தஞ்சா கேட்டீங்க. இங்க பாருங்க, சொல்லுங்க.
இருபத்தி ஒன்று,
மல்லிகை.
ஆ இருபத்தி நாலு, இது ஒன்று இருபத்தஞ்சி.
ஆமா,
அதுக்கு ஒரு அந்த மூணு பாக்கெட்டை ஃப்ரீயா போட்டுருங்களேன்.
இது ரொம்ப ஃப்ரீயாக தானேங்க கொடுக்குறான். முழம் பத்து, முழம் பத்து ரூபா தான்.
பூக்காரங்களே எனக்கு அஞ்சு வந்து கொடு.
நைட் வந்து பார்த்திங்கன்னா மாப்பிள்ளை வீட்டிலேருந்து மெஹந்திலாம் வந்து கொடுத்து அனுப்பியிருந்தாங்க. அதாவது மாப்பிள்ளை வீட்டிலேருந்து வந்திருந்தாங்க, அவங்க வந்து இதெல்லாம் எடுத்துகிட்டு வந்திருந்தாங்க. மெஹந்தி, அப்புறம் வந்து ஜீனி, ஜீனிக்கு பதிலாக வந்து கல்கண்டு கொடுத்துருந்தாங்க. அப்புறம் வந்து கொஞ்சம் கோன் மருதாணியும் வந்து கொடுத்துருந்தாங்க. இது கூடவே வந்து பார்த்திங்கன்னா நலங்கு மாவும் வந்து கொடுத்துருந்தாங்க. நலங்கு மாவுலாம் வந்து நாங்கள் புதுசாக பார்க்குறோம் அப்படிங்கிறதால இது என்னானே எங்களுக்கு ஃபஸ்ட்டு தெரியல. நாங்கள் வந்து சரி இதுவும் வந்து ஏதோ சாப்பிட்றதுக்கு களி மாதிரி ஏதோ நினச்சிட்டு இங்கேயே எடுத்துகிட்டு வந்து வச்சாச்சு. அப்புறம் தான் அது நலங்கு மாவுன்னு தெரியும். ஸோ வந்து மாப்பிள்ளை வீட்டிலேருந்து வந்தவங்க எல்லாமே வந்து கிளம்பிட்டாங்க. வீட்டில் உள்ளவங்க தான் வந்து இங்கே சாப்பிட்டுட்ருக்குறாங்க. இன்றைக்கி ஸ்பெஷல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பரோட்டா, அதுக்கப்புறம் வந்து மட்டன் கறி, கேசரி, வடை, இதெல்லாம் தான் வந்து இன்றைக்கி வந்து செஞ்சுருந்தாங்க. ஃபங்க்ஷன் வந்து ஆல்மோஸ்ட் முடிஞ்சிருச்சு. இதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பொண்ணுக்கு என்னெல்லாம் கொடுக்க போகிறோம் அப்படிங்கிற சீரெல்லாம் வந்து இங்கே வந்து எடுத்து வைப்பாங்க.
என்னடா எல்லாருமே சாப்பிட்றாங்களே, என் பிள்ளையே காணுமே அப்படின்னு தான் நான் வந்து தேடிட்டு இருந்தேன். ஆக்சுவலாக இந்த வீடியோ எடுத்தது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தசின் தான். ஏன்னா அவர் தான் வந்து வீடியோ எடுத்துகிட்டு நிற்கிறாரு. வீடியோ எடுத்து முடிச்சுட்டு தான் வந்து அவன் போய் சாப்பிட உட்காந்துருந்தான். பாவம் அவனும் சாப்பிட்றதுக்கு லேட் ஆகிடுச்சு. ஊருக்கு வந்துட்டு அவன் வந்து பார்த்திங்கன்னா ஊரில் இருக்கிற பிள்ளைங்க மாதிரியே எல்லா வேலையும் இழுத்து போட்டுட்டு செய்கிறதுலேருந்து எல்லாமே சூப்பராக பண்ணுவார். அந்த மாதிரி வந்து ஊர் பிள்ளையாகவே அப்படியே மாறிடுவான். பாருங்கள், லாஸ்ட்டாக உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்கிறான் பாருங்கள். மெஹந்தி நைட்க்கு நாங்கள் எல்லோரும் வந்து பார்த்திங்கன்னா ஜிம்மிச்சூ சாரீ தான் வந்து கட்டியிருந்தோம். ஆளுக்கு ஒரு கலரில் வந்து வாங்கியிருந்தோம். பார்க்கவே கலர்ஃபுல்லாக ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. ஆனால் பிள்ளைங்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா பிங்க் கலரில் வந்து சுடிதார் வந்து போட்டிருந்தாங்க. எல்லாரும் ஒரே கலரில் அவங்க வந்து யூனிஃபார்மாக தெரிஞ்ச மாதிரி இருந்தது. ஸோ சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா பொண்ணுக்கு கொடுக்க வேண்டிய பொட்டி இது எல்லாத்தையும் வந்து பிரிச்சிட்ருக்காங்க. அதாவது பொண்ணுக்கு என்னெல்லாம் வந்து சேர்த்து வச்சுருக்குறாங்க, பொண்ணுக்கு என்ன மாதிரி புடவை ட்ரெஸ் இதெல்லாம் இங்கே வச்சுருக்காங்க அப்படிங்கிறதெல்லாம் வந்து இங்கே வந்து எடுத்து வச்சிட்ருக்கோம். இது வந்து எதுக்காக இந்த மாதிரி எடுத்து வைக்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்திருக்கிற எல்லா சொந்தக்காரங்களுக்கும் காமிக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் முக்கியமாக இங்கே வந்து எடுத்து வைக்கிறது. பொண்ணுக்கு வந்து ஏ டு இசட், அதாவது புடவையிலேருந்து செருப்புலேருந்து எல்லாமே வந்து இங்கே வந்து அவங்க வந்து வாங்கி கொடுப்பாங்க பொண்ணு வீட்டிலேருந்து. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா மாப்பிள்ளை வீட்டுக்கு மாப்பிள்ளை வீட்டிலேருந்துமே வந்து பொண்ணுக்கு வந்து கிஃப்ட்ஸ் எல்லாம் வந்து கொடுப்பாங்க. இது வந்து நம்ம வந்து பொண்ணுக்கு கொடுக்கறது தான். என்னோட மச்சி வந்து எவ்வளோ நாளாக இதெல்லாம் சேர்த்தாங்கன்னு தெரியல. ஏன்னா அவ்வளோ சாரீஸ் வந்து சேர்த்து வச்சுருந்தாங்க. சாரியே வந்து பார்த்திங்கன்னா எயிட்டி நைன்ட்டிக்கு மேலே இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இந்த சைடில் இருக்கிறதுலாம் வந்து சுடிதார், அப்புறம் வந்து புர்கா இதெல்லாம் தான் இந்த சைடில் ஃபுல்லாகவே இருக்குது. அதே மாதிரி லெஹெங்கா இது எல்லாமே வந்து இங்கே வச்சுருக்குறாங்க. அது மட்டும் இல்லாமல் ஹேண்ட்பேக், பவுச், கிளிப்பு இது எல்லாமே வந்து இருக்குது. ஹேர் பின்லேருந்து ஊசி நூல்லேருந்து எல்லாமே வந்து வச்சுருக்குறாங்க. இதே மாதிரி தான் எங்கள் சைடில் வந்து கொடுப்பாங்க. உங்கள் ஊர் பக்கம் எப்படி வழக்கம் அப்படின்னு எனக்கு தெரியல. இந்த மாதிரி தான் வந்து எங்கள் ஊர் சைடு வந்து கொடுப்பாங்க. இங்கே இருக்கிறது குடம் வந்து பார்த்திங்கன்னா கரச குடத்தையும் எடுத்து வந்து இங்கே வந்து வச்சாச்சு. இதுலேயே வந்து குரான் அப்புறம் முசல்லா இது எல்லாமே சேர்த்து வந்து இங்கே வந்து எடுத்து வச்சுருக்குறோம். பார்த்திங்கன்னா சாரியெல்லாம் ஒன்று ஒன்றும் பார்க்கவே ரொம்ப ரொம்ப அழகாக இருந்துச்சு. நீங்களும் வந்து பாருங்கள்.
ஸோ அவ்வளோதாங்க. இதெல்லாம் தான் வந்து பொண்ணுக்கு வந்து கொடுக்குறது. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா இங்கே வந்து பொண்ணோட ஃப்ரெண்ட்ஸ், ஃப்ரெண்ட்ஸுன்னு சொல்ல முடியாது, ஃபேமிலி தான். அதாவது பேச்சுலர் குயின்ஸுன்னு சொல்லிட்டு அவளுங்க வந்து எல்லோரும் சேர்ந்து பொண்ணுக்கு வந்து ஒரு கிஃப்ட் மாதிரி பண்ணியிருக்கிறாங்க. அப்புறம் மாஷா அல்லா நாங்கள் பக்கத்தில் எழுந்திருந்த பெயிண்டிங் வந்து பார்த்திங்கன்னா ஃபாரா வந்து பண்ணினது தான். எப்படி இருந்துச்சுன்னு சொல்லிட்டு சொல்லுங்கள். அதுவும் வந்து ஃபாரா வந்து பொண்ணுக்கு வந்து கொடுத்துருந்தா. இந்த கம்பி சாரீ கலெக்ஷன் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா பார்க்கவே எல்லாமே ரொம்ப ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. இந்த கம்பி சாரீலாம் வந்து பார்த்திங்கன்னா டிசைன் வந்து எப்போவுமே மாறாது. எப்போவுமே வந்து இந்த டிசைன் வந்து எப்போ வேணாலும் கட்டலாம், அந்த மாதிரி இருக்கும். இதெல்லாம் வந்து ரொம்ப வருஷமாக சேர்த்துருப்பாங்க அப்படின்னு நினைக்கிறேன். ஏன்னா எல்லாமே பார்க்குறதுக்கு அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு, நிறையாவும் இருந்தது. இதெல்லாம் வந்து ப்ரைஸ் வந்து இப்போல்லாம் ரொம்ப அதிகமாக இருக்குது அப்படிங்கிறதுனாலே நாங்களாம் இதை வாங்குறது கிடையாது. ஆனால் வந்து பொண்ணுக்கு வந்து எங்கள் ஊரில் வந்து பொட்டியில் வந்து போட்டு வைப்பாங்க. இது பத்தாததுக்கு இன்னும் வந்து வேறு பொட்டி வந்து செலவு. இதெல்லாம் வந்து நாங்கள் பிரித்து வைக்க மறந்துட்டோம். இதில் இருக்கிறது எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா வந்து ஷால், அப்புறம் வந்து ஹிஜாப்ஸ் இதெல்லாம் வந்து இங்கே வச்சுருக்குறாங்க. எல்லாத்தையும் எடுத்து வச்சதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஹாலே ஃபுல்லான மாதிரி இருந்துச்சு. எடுத்து வைக்க இடமே இல்லை. நாங்கள் நெருக்கி நெருக்கி தான் வந்து எடுத்து வச்சுருந்தோம். நாங்களாம் தான் சேர்ந்து இதை வந்து எடுத்து வச்சோம். மாஷா அல்லா எல்லாமே வந்து சூப்பராக இருக்குது, அல்ஹம்துலில்லா. இது வந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா கரச குடம்னு சொல்லுவாங்க. எங்கள் ஊர் பக்கம் இந்த குடத்தையும் சேர்த்து தான் வந்து பொண்ணு கூட வந்து அனுப்புவோம். இது வந்து பார்த்திங்கன்னா அந்த குடம், இந்த குடம் வந்து டிசைன் பண்ணுறதுக்கெலாம் வெளியில் இப்போ ஆள் இருக்காங்க. இந்த டிசைன் வந்து பண்ணது வந்து யாருன்னு பார்த்தீங்கன்னா பொண்ணே பண்ணினது தான் இது. ஏன்னா வெளியில் கொடுத்து எதுவுமே வந்து நாங்கள் பண்ணலை, எல்லாமே நாங்களே எங்களுக்கு தெரிஞ்ச மாதிரி வந்து பண்ணிக்கிட்டோம். ஏன்னா இந்த மாதிரி டிசைன் பண்ணுறதுக்குலாம் நமக்கு தெரிஞ்சுன்னா நம்மளே வந்து பண்ணிக்கலாம். இதுக்கெலாம் வந்து வெளியில் கொடுத்து பண்ணணும்னு இல்லை. அப்படி நமக்கு தெரியல அப்படிங்கிற பட்சத்தில் வந்து வெளியில் வந்து கொடுத்து பண்ணிக்கலாம். அதே மாதிரி மேக்கப், மெஹந்தி இதெல்லாம் நாங்களே ஓரளவுக்கு நல்லா போடுவோம் அப்படிங்கிறதுனால நாங்களே தான் வந்து அதுவும் பொண்ணுக்கு வந்து பண்ணி விட்டுருந்தோம். அப்படி தெரியாது அப்படிங்கிறவங்க வந்து வெளியில் வந்து ப்ரைடல் மேக்கப் அதெல்லாம் வந்து ட்ரை பண்ணலாம். அவங்களும் வந்து ரொம்ப சூப்பராக வந்து மேக்கப் வந்து பண்ணி விடுறாங்க. குடத்தில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய திங்ஸ் எல்லாம் வந்து போடுவாங்க. அது எதுவும் போடாததுனால குடம் காலியாக இருக்கிறதுனால ஆடிட்டே இருந்துச்சு. மேலே வந்து தேங்காய் மட்டும் இப்போதைக்கு வந்து வச்சுருக்குறாங்க. இது உள்ள அரிசி இன்னும் என்னென்னமோலாம் வந்து வைப்பாங்க. என்னன்னு எனக்கு வந்து சரியாக தெரியாது. தெரிஞ்சிருந்தால் யாராவது கமெண்ட்டில் வந்து சொல்லுங்கள். நானும் அவங்கக்கிட்ட என்னெல்லாம் வைப்பீங்க அப்படின்னு வந்து நான் கேட்கல. அரிசி மஞ்சள் இதெல்லாம் போடுவாங்கன்னு நினைக்கிறேன், எனக்கு சரியாக தெரியல. மேலே இப்போ தேங்காய் மட்டும் வந்து வச்சுருக்குறாங்க. ஸோ இந்த மாதிரி தான் வந்து குடம் வந்து டிசைன் பண்ணியிருந்தாங்க.
நெக்ஸ்ட்டு இங்கே வந்து ஒரு கிஃப்ட் பாக்ஸ் இருக்குல்ல, மேலேயே பிஸ்மில்லாஹி ரஹ்மான் ரஹீம்னு எழுதியிருக்கு. இந்த கிஃப்ட் பாக்ஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது உள்ளே வந்து குரான் தான் இருக்குது. இருங்க நான் வந்து ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன். மாஷா அல்லாஹ், பார்க்கவே ரொம்ப நல்லாயிருக்கு. இதில் வந்து பார்த்திங்கன்னா பொண்ணு மாப்பிள்ளை பேரும் வந்து சேர்த்து எழுதியிருக்கிறாங்க. குரான் கூடவே வந்து ஒரு தஸ்மனியும் வந்து வச்சுருக்கிறாங்க. அதே மாதிரி குரான் வந்து எவ்வளோ ஓதி இருக்கோம் அப்படிங்கிறதுக்கு அடையாளம் வைக்கிறதுக்கு தேவையானதும் வந்து இங்கே வந்து வச்சுருக்குறாங்க. மாஷா அல்லாஹ், பார்க்கவே ரொம்ப நல்லா இருந்துச்சு. புதுசாக இதெல்லாம் வந்து பண்ணுறாங்க அப்படின்னு நினைக்கிறேன். இது எங்கே ஆர்டர் பண்ணி வாங்கினாங்கன்னு எனக்கு தெரியல. ஆனால் பார்க்குறதுக்கு அல்ஹம்துலில்லாஹ் ரொம்பவே நல்லா இருந்துச்சு. ஸோ அவ்வளோதாங்க இந்த வீடியோ வந்து பார்த்திங்கன்னா இதோட முடியுது. இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கோன்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் என்னோடய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் என்னோடய அடுத்தடுத்த வீடியோக்கான நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனே உடனே வரும். Thank you for வாட்சிங். அஸ்ஸலாமு அலைக்கும்.